சொல்லியிருக்காரு அது வந்து நிறைவேற்றும் போது நம்ம பார்ப்போம் வாழ்வு நீங்க என்ன கிட்ட என்ன கிட்ட இங்க கேட்கணும் என்ன தான் கேட்கணும் நீங்க என்ன கேட்கணும் என்னைய பத்தி அவர்கிட்ட கேட்பீல கேட்பீல அப்புறம் நான் ஒரு தனி கட்சி நடத்துறேன் அவர் ஒரு கட்சி நடத்துறேன் அவர் கட்சி நான் என்ன செய்வேன்னு சொல்லியிருக்கேன் அதான் நீங்க கேட்கணும் உருப்படியாதான் கேள்வி கேட்கணும் பிப்ரவரி ஏழாம் தேதி மாநாடு அதில் புதுச்சேரி தமிழ்நாடு எல்லா வேட்பாளரையும் சேர்த்தாரித்தன் வாய்ப்பு அங்கே கோட்பாடு வந்து ஆணுக்கு பெண் சமம்ங்கிறது இல்லை ஆணும் பெண்ணும் சமம் மாகே ஏனத்துல நாங்க போட்டியிட மாட்டோம் உங்களுக்கு தெரியாது எங்க கோட்பாடு வந்து மாகே ஏனம் வேணாம் மாநில உரிமை வேணும் அப்படிங்கறதா எங்களுடையது அதனால மீதி இருக்கிற இருபத்தி எட்டு கம்யூன் தானே அதுல போட்டியிடலாம் அதிகப்படியான இதே மதுவை அங்கீகரிச்ச மாநிலம் ஆயிடுச்சு மது விற்பனை வருவாயி ஒரு பெரிய தமிழ்நாடே அதை ஆட்சி நடத்திட்டு இருக்கு அப்படிங்கும்போது எந்த வடிவத்தில் வந்தாலும் எப்படி வந்தாலும் மது வந்து ஒரு விசங்கிறத நஞ்சுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அதை வித்து வருகிற காசுல நலத்திட்டம் அப்படின்னு பேசுறது அது சுத்த அதை ஏற்க முடியாது விஷத்தை விற்று உனக்கு நல்லது செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறது விஷத்தை கொடுத்துட்டு உனக்கு நல்லது செய்கிறேன் அப்படிங்கிறது எந்த மாதிரி ஒரு செயல் அது எப்படி ஏற்கிறது அது மாதிரி தான் இது அதனால அதை அதை பேசி பயன் இல்லை கொஞ்சம் கொஞ்சமா இப்போ நாங்கள் தமிழ்நாட்டில் நாங்கள் வந்தோம்னா அந்த மூடுவோம்னு மூடுவோம் அப்போ மாற்று வருவாய்ப்பு இருக்கிறதுக்கு போயிட்டு இதை மூடுவோம்னு சொல்றோம் அப்போ ஒவ்வொரு அது மாதிரி தான் நாங்கள் இங்கே வந்தோம்னா அதை செயல்படுவோம் ஏன்னா இது ஒரு யூனியன் பிரதேசமாக இருக்குன்னா ஒரு பெரிய சுற்றுலாத்தலம் மாதிரி இருக்குது அப்போ சுற்றுலாத்தலத்தில் வெளிநாட்டில் பயணிகள் வெளிநாட்டு இவங்கெல்லாம் வர்றவங்களுக்கு வந்து இந்த மதுங்கிறது ரொம்ப அவங்களுக்கு இதாக இருக்குது அதனால மொத்தமாக மூட முடியாது அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கும் சார் மேகதாதில் அணை கட்டினா தமிழகம் மட்டும் இல்லை நடைமுறை நீங்க காவிரியிலயே நமக்கு எவ்வளவு சிரமா இருக்குன்னு தெரியுது உரிய நதிநீரை பெற முடியல மேகதாதுல கட்டுனா நமக்கு அவங்க அணை கட்டுது அவங்க உரிமைங்கிறாங்க அப்படி ஒவ்வொன்றும் அவரவர் நிலத்தில் இருக்கிற வளம் அவரவர்கேன்னு வந்தா எப்படி நாடு ஒருமைப்பாடு உள்ள ஒரே நாடா இருக்கும் இப்ப என்னுடைய நரிமணம் பெற்றோல்ல நீங்க எடுத்துக்கிறீங்க இப்ப அணு உலையில இருந்து தயாரிக்கப்படுற அனல்ல இருந்து தயாரிக்கப்படுற நெய்வேலி பழுப்பு நிலக்கரி என்னுடைய வளம் அந்த வளத்திலிருந்து எடுக்கிற மின்சாரத்தை நீங்கள் எல்லாரும் பிரித்து எடுத்துக்கிறீங்க நான் இருக்கிற கிடந்து கூட உங்களுக்கு வெளிச்சத்தை தர்றேன் எனக்கு முழுமையான மின்சாரம் இல்லை இப்போ அணு என் நிலத்தில் இருக்கு பெரிய வெடிப்பு ஏற்பட்டா சாவு அழிவு எனக்கு அதனால் பயன்பாடு எல்லாரும் இருக்கு நீங்கள் அதே மாதிரி அவரவர் நீர் வளம் அவரவருக்கே நின்றுக்கிறீங்க கேரளானா முல்லை பேரியாற்று நீர் எனக்கு காவிரி நதி நீர் எனக்கு இந்த மேகதாத்தில் அணைக்கணும்னா எனக்கு சுத்தமாக நின்று அந்த அணை கட்டுவதற்கான அனுமதியை ஆட்சியாளர்கள் கொடுக்குறாங்க இப்ப நீதிமன்றம் தருதுன்னா இந்த காங்கிரஸ் பாரதிய ஜனதா தான் அங்க ஆளு அது தேச ஒருமைப்பாடு தான் பேசு கர்நாடகான்னு வரும்போது அந்த மாநில கட்சியா மாறிக்கிது சொல்றது என்னை என்ன இந்தியன்னு சொல்லுது அதே கட்சி அங்க போனா கர்நாடக மாநில கட்சியா மாறி அந்த மாநில நலனே பேசு அப்போ அந்த மாநிலத்தினால ஏன் பேசுனா அங்க காங்கிரஸ் இல்லைன்னா பாரதிய ஜனதா ரெண்டாம் ஆளுகிற உயரத்தில் அணைய கட்டாத அப்படின்னு பாரதிய ஜனதா சொன்னால் காங்கிரசே ஜெயிக்கும் காங்கிரஸ் சொன்னால் பாரதிய ஜனதா ஜெயிக்கும் அங்க எங்களுக்கு இங்க இருக்கிற காங்கிரஸ் பாரதிய ஜனதா கட்சிகள் பேசுமா பேச ஆனா நாங்க மாணவங்களுக்கு போய் இன உணர்வு மாணவர்கள் இல்லாம திருப்பி திருப்பி அவனுக்கே ஓட்ட போடுவோம் அதனால எனக்கு அவனுக்கு எனக்கான உரிமையை பத்தி அவன் ஒருபோதும் கவலைப்படுறதுல அணை இந்த காங்கிரஸ் வெற்றிக்கு போய் ஓட்டு கேட்டாரல ஐஎஸ் அவர்கிட்ட கர்நாடகால அவன் வென்று வந்தா மேகதாதுல அணை கட்டுவான் ஏற்கனவே அதுக்காக நிதியா ஒன்பதனாயிரம் கோடி ஒதுக்கிட்டான் அப்ப நீ அவனை போய் ஜெயிக்கவே கட்டுவானே கட்ட இப்போ நீங்க என்ன கிட்ட கேக்குறத ஐஎஸ் ஸ்டாலின் தான் செயல்பாடுகள் பீகார்ல எதிரொலிக்கும்னா என்ன அங்க இருக்கிற வாக்கை எண்பத்தோரு லட்சம் வாக்கை எடுத்துட்டே வெளியில அது அதிகபட்சமா உங்களுக்கு எதிரான வாக்கு இஸ்லாமிய மக்களின் வாக்கு பெண்களின் வாக்கை எடுத்துட்டு திருப்பி ஒரு இருபத்தி ஆயிரம் கோடி நாட்டு நலனுக்காக வாங்கிட்டு வளர்ச்சிக்காக பதினாலாயிரம் கோடியை எடுத்து பீகார்னு ஒரு மாநில தேர்தலுக்கு ஒரு கோடி பெண்களுக்கு தேர்வு பண்ணி பத்தாயிரம் பத்தாயிரம் வங்கி கணக்கில் போட்டி ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் கொடுத்து வாங்கி ஜெயிச்சிட்டு அதே இது இங்க நடக்கும்னா இப்படி பத்தாயிரம் குடுப்பீல்ல இப்படி பதினஞ்சாயிரம் குடுப்பில எப்படி சொல்லுது எண்பத்தி ஒரு லட்சம் வாக்குகளை வெளியில அந்த வாக்கு நீங்க இசையார் மூலமா பதியப்படலை இந்த சிறப்பு வாக்கு சீர்ந்திருத்தத்துல அது அறுவடை வாக்கு கோவை எந்த அரசுக்கு பேர் பேசுகிறீங்க ஏற்கலைங்கிறீங்களா இல்லை எனக்கு என்னுடைய என்னுடைய இதில் வந்து எங்களுடைய பார்வையில் வந்து அது வீண் இந்த திட்டம் வந்து வெற்றிகரமான திட்டமா இல்ல பல மாநிலங்களில் அந்த மெட்ரோ இது வந்து தோத்துருச்சு யார் சொன்னா யார் சொன்னா யார் சொன்னா அது அங்கே எத்தனாயிரம் எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி நீங்க ஒதுக்கி இருக்கீங்க சாலையை ஒழுங்கா போட்டு அரசு பேருந்து நடத்துதுல நகரங்களை சிற்றுந்து அடிக்கடி வர்ற மாதிரி சிற்றுந்து ஏற்கனவே இருக்கிற தொடர் வண்டி இதை ஒழுங்கா நடத்தினாலே போதும் நீங்க அதை விட்டுட்டு மெட்ரோ மெட்ரோன்னு பெரும் பெரும் தூண்களை நிறுத்தி நெரிசலை உண்டாக்கி வாகன நெரிசலை இங்கே தரையில பயணிக்க முடியல எல்லா வீடுகளையும் வாகனம் இருக்கு அது போக தானி இருக்கு அது போக உந்துர் இருக்கு அதுபோக அரசு பேருந்து இருக்கு அப்ப அதுல போறவங்க விழுக்காடு வயிறு நிறைய பசி வச்சுக்கிட்டு வானூர்திகளை பறக்கிறத வளர்ச்சிங்கிறதும் இங்கிருந்து அங்க இந்த மெட்ரோல வேகமா போறத வளர்ச்சிங்கிறதும் இது என்ன வளர்ச்சிங்கிறீங்க எது வளர்ச்சிங்கிறீங்க எல்லார் வீட்டுலயும் வாகனம் வாங்கி வச்சு ஓட்டுற அளவுக்கு இருக்கிறான் அத வளர்ச்சின்னு சொன்னீங்கன்னா சரி நம்பலாம் நீ மெட்ரோல போறதான் பள்ளிக்கூடம் இடிஞ்சு படிக்க வழி இல்லாம படிக்கும்போது பெண் குழந்தை ஒரே ஒரு கழிவறை அடிப்படையே தெரியலீங்க சாலை முழுக்க சவக்குழியா இருக்கு மழை நீர் கழிவு நீர் வழிந்து ஓடாம ஒரு சின்ன மழை பெஞ்சால இடுப்பளவு தண்ணி நிற்குது வீடெல்லாம் மிதந்துகிட்டு இருக்கு நீ எதை வளர்ச்சின்னு கட்டமைக்கிற வீடு தன் வெள்ளத்துல மிதக்கும் போது மெட்ரோ ரயில்களை எரிப்பி படுத்துக்கிறவா மெட்ரோ ட்ரெயின் டேய் எதையாவது பேசிக்காதம்பிதி வளர்ச்சி வளர்ச்சி உனக்கு அந்த வளர்ச்சி வேணால் வச்சுக்க நான் வந்தேன்னா அந்த திட்டத்துக்கு முன்னுரிமை இல்லை எனக்கு நட முதல்ல இருக்கிறத சரி பண்ணணும் இருக்கிறத சரி பண்ணு நீ இங்கேயே சென்னை விமான நிலையத்தில் பறக்க ஃப்ளைட் இல்லாத போது ஐயாயிரம் ஏக்கரில் எதுக்கு போய் கட்டுற ஏற்கனவே இருக்கிற சென்னை துறைமுகம் தாத்தா காமராஜ் பேர்ல இருக்க துறைமுகம் பாட்டனார் வாபூசி பேர்ல இருக்க துறைமுகத்துக்குள்ளேயே வேலை முப்பத்தெட்டு விழுக்காடு ஐம்பத்தெட்டு விழுக்காடு ஐம்பத்தஞ்சு விழுக்காடு தான் வேலை நடக்குது அப்புறம் அதுக்கு ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு ஏக்கர்ல மறுபடி துறைமுகம் கட்டுற கொழுப்படுத்த போய் கட்டுறியா இருக்கிறதுல வேலை நடக்கலைங்கிற அப்புறம் அதுக்கு அங்க போற எதுக்கு முதலாளியை கொண்டு கொடுக்கறாத அதை கட்டிக்கணு எது கட்டுற இப்போ நீ பிளைட் கட்டுற ஏர்போர்ட் கட்டுற பறக்க போற பிளைட் யாரோடது அரசோட தான் முதலாளியோட தான் ஆரசோடதான் முதலாடி விடதா ஏற்கனவே இருக்கு தொடர் வண்டியில என்ன பிரச்சனை உனக்கு ஏற்கனவே தொடர் வண்டி ஓட்டுறது சென்னைக்குள்ள ட்ரெயின் போகுதுல அதுல என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு நீங்க கேட்கறது பிரச்சனை என்ன பிரச்சனை இந்த மெட்ரோ ரயில் மெட்ரோ மெட்ரோ கேக்குறதுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் இந்தியாவோடதா உலக வங்கி விடறதா இந்தியா விடதான் உலக வங்கி விடதா எதாவது பெண் ஏதாவது பெருஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு தெரி தம்பி அந்த வளர்ச்சி வேணுமா போ போய் போராடி மெட்ரோ மெட்ரோ வளர்ச்சி யாரு நான் நான் வரும்போது மம்தா எதிர்த்து செயல்படுத்த முடியாதுன்னு மக்களை திரட்டி போராடுது பேரணி போகுது எஸ்ஐஆர் தமிழ்நாட்டில் செயல்படுத்துற கட்சி ஆட்சி யாரு பூத் லெவல் ஆபீசர் போட்டது யாரு அங்கன்வாடியில் வேலை செய்யறவங்களையும் சத்துணவுல வேலை செய்யற அம்மாவையும் இந்த ஹெல்த் லேபர் கொசு மருந்து அடிக்கிறோம் இந்த ஆஸ்பத்திரி வேலை செய்யறவங்களையும் அது பூத் லெவல் ஆபீசரா போட்டு போய் கணக்கெடுங்க அனுப்புற ஆள் யாரு திமுக தானே உனக்கு என்னது பிரச்சனை உனக்கு என்ன பிரச்சனை உனக்கு என்ன தேர்தல் ஆணையத்தில்

இதை எதிர்க்கிறேன் கூட்டியா உன்னே நின்னுக்கில்ல ரொம்ப நாளா பாக்குறேன் உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிடு கேள்வி கேள்வியா கேள் நீ மரியாதை கேள்வி அழுதா முதல்ல டேய் நீ முதல்ல கேள்வி கத்துக்க போடா மாயிரு ஒரு பக்கரிக்கல்ல ஏய் ஒரு மாயிட்ட தூக்கி கேமரா தூங்க போய் வெங்காய மட்டன் முதலை போடா

அப்ப அந்த வெற்றி செல்லாதுன்னு கேள்வி தயாராச்சுன்னா இதை செயல்படுத்துறது இப்ப எஸ்ஐ ஆர் செயல்படுத்துற ஆட்சி யாரு இப்ப இப்ப சொல்றீங்க கர்நாடகால கர்நாடகால எஸ்ஐ ஆர் செயல்படுத்துறீங்க இல்லையா நீங்க தானே ஆள்றீங்க அதிமுக செய்ய முடியாது ஏன்னா பிஜேபி கொண்டு வருது பிஜேபி போட தான் இது கூட்டணி வைக்க அப்ப அந்த பிஜேபி கூட்டணி வரும்போது அதை கொண்டு வர இந்த இதை வந்து எதிர்க்க முடியாதுல்ல ஏதா அப்படி கூட்டணி வைப்பீங்க இப்போ நீங்க பூத்து லெவல் ஆபிசர் ஒரு அலுவல ஒரு ஆபிசரா போட்டீங்க கட்சிக்காரர் இதுக்கு கூடவே போறாரு திமுக கட்சிக்காரர் கவுன்சிலர் மாவட்ட செயலாளர் இதுக்கு போறாரு போகும்போது என்ன ஆகும் எது உங்க ஓட்டு அந்த ஓட்டை மீது அந்த ஓட்டை தூக்கி விட்டுருங்க நடக்குமே நடக்காதா சொல்லுங்க நடக்குமே நடக்காதா சொல்லுங்க இப்ப ஒரு வேளை போறீங்க அங்க என்னோட படமும் என் தலைவர் படமும் எங்க கொடியும் அங்க இருந்தா அந்த ஓட்டை ரட்டியெல்லாம் எடுத்து விட்டுருவாங்க இப்போ நீங்க போகும் போது தம்பி விஜய் படம் ஒரு வீட்டில் இருந்தே வச்சுக்கோங்க இந்த இந்த இவங்க என்ன செய்வாங்க இந்த ஓட்டையை எடுத்து விடுவாங்க வச்சுருப்பாங்க புரியல சத்தமி நீங்க ஒரு பத்து நாளைக்குள்ள அஞ்சு கோடி பேருக்கு இந்த எஸ்ஐஆர் வடிவத்தை கொடுத்துட முடியும்னா நாங்க சாதி வாரி கணக்கு எடுக்க எடுக்க சொல்றோம்ல அதுல என்ன பத்து நாள் எடுக்க முடியறவங்களால அதையும் எடுக்க முடியாது நீங்க அதில் இருக்கிற குளறுபடியே நீங்க பாக்குறீங்க இதை கொடுத்து ஒரு ஒரு விதை கொடுத்து அதை பதிவு பண்ணி நீங்க கொடுத்தா பிப்ரவரி ஏழாம் தேதி இறுதி பட்டியலாக அறிவிப்பேங்க ஒருவேளை எங்க வாக்கு எல்லாம் விடுபட்டுருச்சு அப்படின்னு வச்சுக்கீங்க அந்த பிப்ரவரி பத்து பதினஞ்சுக்குள்ளேயே நீங்க தேர்தலை அறிவிச்சு தேர்தலை அறிவிச்சிட்ட பிறகு மறுபடியும் என் வாக்கு விடுபட்டு பொஞ்சி இத பதிவு பண்ணி நான் திருப்பி வந்து என் வாக்க புதுப்பிட்ட கால அவகாசம் இருக்குமான்னு நீங்க வச்சிக்க இருக்குமா இருக்குமா இவ்வளவு அவசர அவசரமா இந்த வாக்கு சரி இது சீர்திருக்க வேண்டிய தேவையில்லை இல்லை சரி பார்க்க வேண்டிய இல்லை இப்ப நம்ம ஒரு கேள்வி கேட்போம் ஒரு நிலத்துல வேளாண் பயிர் விளைய வச்சிருக்கோம் களை இருக்கு களையை மட்டும் தானே எடுக்கணும் மொத்த பயிரையும் அழிச்சிட்டு மறுபடியும் பயிரிடும் வாங்கன்னு கூப்பிட்டா இது எப்படிப்பட்ட பைத்தியக்காரத்தனம்னு நீங்க வச்சுக்கோங்க அப்படிப்பட்ட செயல் கலையை மட்டும் தானே எடுக்கணும் அப்ப எங்க எங்க தவறா வாக்கு ஒருத்தர் ரெண்டு வாக்குரிமை வச்சிருந்தாரோ அதை நீக்கு ஓ இறந்தோருடைய வாக்கு அந்த பேர் நீக்கப்படாம வாக்கு பட்டியல இருக்கா அதை நீக்கு அதான வேலை அதை விட்டு மொத்தமா அழிச்சு மறுபடியும் பதிவு செய்யணும் அதுக்கான கால அவகாசம் இருக்கா இருக்கா அப்ப நீ படிவம் கொடுத்து என்ன போகுது அவர் தேர்தல் ஆணையராக நியமிச்சிருந்தாரு அரசு தானே யார் காலில் விழுந்தாரோ அவர் தானே அப்புறம் அவருக்கு போய் வாழ்த்து வாங்க என்ன பண்ணுவாங்க நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் தேர்தல் ஆணையம் நீதிமன்றம் அமலாக்கத்துறை வருமான வரித்துறை இந்த மத்திய புலனாய்வு துறை எல்லாம் தன்னாட்சி அதிகாரம் பெற்றது ஆட்சி அதிகாரம் அதுல தலையிடாதுன்னு சுதந்திரமா இயங்கும் அது சுத்தப்பா இத்திகாரத்தை யார் அதிகாரத்தில் இருக்காங்களோ அவங்களோட விரல்களாது இயங்கும் நீட்டா நீட்டு மடக்குனா மடக்கும் இப்ப நாளைக்கு நினைச்சா என் வீட்ல என்னை ரைடு விட்லாம் இன்கம் டாக்ஸ் ரைடு விடலாம் இடி ரைடு விடலாம் அப்படித்தானே இருக்கு அப்ப தேர்தலான இதை நியமிக்கிறது யார் தலைமை நீதிபதியை நியமிக்கிறது யார் அப்போ யாருக்கான யாருக்காக பேசும் யாருக்காக பேசும் அதெல்லாம் ரொம்ப நான் பேசிட்டேன் நம்ம திருப்பி பேச முடியாது அந்த அவங்க போடுற முழக்கத்துக்கு எல்லாம் நம்ம வேற ஏதாவது கேள்வ